ஜோதிலிங்கம் தோன்றிய கதை. முனிவர்களில் சிறந்தவர்களே, நீங்கள் இப்பொழுது என்னிடம் கேட்ட விஷயங்களைப் போலவே முன்பொரு சமயம் நாரத முனிவர் பிரம்ம ஞானத்தை அறிவதற்காக அவரது பிதாவான நான்முக பிரம்மாவை கேட்டார். அதன் விவரத்தை சொல்கிறேன், கேளுங்கள். அந்தணோத்தமர்களே, திரிலோக சஞ்சாரியான நாரத முனிவர் எல்லா உலகங்களிலும் சஞ்சரித்து வரும்போது பரமாத்மாவான சிவபெருமானின் தத்துவத்தை அறிவதற்காக அவரது திருப்பெயரை சிந்தித்து கொண்டே தம் தந்தையான பிரம்மதேவரிடம் சென்றார். பிரம்மாவை அவர் வணங்கிவிட்டு பின்வருமாறு கேட்டார். பிதாவே, பிரம்ம ஞானிகளில் சிறந்தவரே, இவ்வுலகங்களையும் உயிரினங்களையும் படைத்து பிதாமகனாக விளங்கும் சிருஷ்டி கர்த்தாவே, தங்கள் தயவினால் உத்தமமான விஷ்ணுவின் மகத்துவம் முழுவதையும் பக்தி மார்க்கத்தையும் ஞான மார்க்கத்தையும் செயற்கரிய தவ மார்க்கத்தையும் தான மார்க்கத்தையும் அறிந்தேன். ஆனால் சிவபெருமானது தத்துவத்தையும் விதிப்படி கிரமமாகச் செய்ய வேண்டிய அவருடைய பூஜையையும் அவரது சரிதங்களையும் நான் அறிந்து கொள்ளவில்லை. நிர்குணமான சிவ தத்துவத்தை பற்றி சர்வ ஞானியான தங்களை தவிர வேறு யாரை நான் கேட்கப் போகிறேன்? ஆகையால் சிவபெருமானது மகிமையையும் உலகுய்ய அவரால் அருளப்பட்ட விரதங்களையும் அவற்றால் அவர் மகிழ்ந்து உலகங்களுக்கு எந்தெந்த பயன்களை கொடுக்கிறாரோ அவற்றையும் சிவலிங்க உற்பத்தியையும் அவர் பார்வதியை மணந்த திருக்கல்யாண மகோத்சவத்தையும் நான் கேட்காத பிறவற்றையும் சொல்ல வேண்டும். இந்த விஷயங்களை பற்றி முன்பு நான் பலரிடம் பலவிதமாக கேட்டிருந்தும் கூட எனக்கு திருப்தி ஏற்படவில்லை என்றார் நாரதர். தம் தேக சம்பூதரான நாரதர் அவ்வாறு கேட்டதும் பிதாமகனான நான்முக பிரம்மதேவர் சொல்லத் தொடங்கினார். நாரதா, எதை கேட்பதனால் எல்லா உலகங்கட்கும் எல்லாவித பாவங்களும் ஒழிந்து போகுமோ அத்தகைய சிவபெருமானது மிகச் சிறந்த தத்துவத்தையும் அவருடைய அற்புதமான திருவுருவத்தையும் என்னாலும் மகாவிஷ்ணுவினாலும் கூட சரியாக அறிய முடியவில்லை. ஆயினும் எனக்கு தெரிந்த வரையில் சொல்லுகிறேன், கேள் நாரதா. அசதாத்மகமாகவும் சதாத்மகமாயும் இருக்கிற இந்த உலகம் எப்பொழுது கண்ணுக்கு புலப்படாததாக ஆகிவிடுகிறதோ அப்பொழுது வியாப்தி ரூபமான ஒப்பு நிறை உருவான பிரம்மமாக ஆகிவிடுகிறது. அப்பொழுது அந்த பிரம்மம் ஸ்தூலமும் பருமையும் அல்ல, சூக்ஷமும் அல்ல, உற்பத்தியுடையதும் அல்ல, நாசமடைவதும் அல்ல. அது உயர்ந்த சத்தியத்தையும் மிகச் சிறந்த அறிவையும் உடையதாகிறது. அத்தகைய பிரம்மத்தை யோகியர்கள் எப்பொழுதுமே ஞானக்கண்ணால் பார்க்கிறார்கள். யாவுமாகியும் சிறந்ததாகவும் விளங்கிய அந்த பிரம்மம் ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் வழங்கியது. சில காலம் கழிந்த பிறகு அந்த பிரம்மத்திற்கு இச்சை உண்டாயிற்று. அதை பிரகிருதி என்று மூல காரணம் என்றும் சொல்வார்கள். அந்த பிரகிருதி என்பவள் 8 கைகளையும் விசித்திரமான ஆடையையும் 1000 பூரண சந்திரர்களுக்கு சமமான முகத்தையும் உடையவள். அநேக விதமான ஆபரணங்களை அணிந்தவள். அனைத்திற்கும் காரணமானவள். அழகு முதலியவற்றால் அத்வீதியாகவும் புருஷக்கலப்பால் சத்விதீயையாயும் இருக்கிற அந்த மாயா தேவியானவள் எந்த பிரம்மத்தினிடம் இருந்து எந்த காலத்தில் தோன்றினாளோ அந்த பிரம்மத்தினிடமிருந்தே அந்த காலத்தில் புருஷனும் உண்டானான். அவ்விருவரும் ஒன்று சேர்ந்து யோசனை செய்வதில் ஆவல் கொண்டவர்களாய் நாம் இருவரும் யாது செய்ய வேண்டும் என்று ஒருவரோடு ஒருவர் யோசித்தார்கள். இவ்வாறு அவர்கள் யோசித்து கொண்டிருக்கும் போது மங்களகரமான ஒரு வானொலி வாக்கு, உங்களுக்கு தோன்றிய சந்தேகத்தை போக்க நீங்கள் இருவரும் தவம் செய்ய வேண்டும் என்று கூறியது. அந்த வாக்கை கேட்ட பிரகிருதி புருஷன் ஆகிய இருவரும் மிக கடினமான தவம் புரிந்தார்கள். நாரதா, கவனமாக கேள். யோக மார்க்கத்தை முக்கியமாக கருதிய அந்த பிரகிருதியும் புருஷனும் பற்பல காலம் கழித்து தவ நிலையில் இருந்து கண் விழித்து, ஆகா, நம்மால் எவ்வளவு காலம் தவம் செய்யப்பட்டது என்று வியந்தார்கள். அப்போது அவ்விருவருடைய தேகங்களில் இருந்து பலவிதமான நீர்ப்பெருக்குகள் உண்டாக சகல உலகங்களிலும் வியாபித்தது. எல்லை அற்றதாகவும் தொட்டவுடனே பாபத்தை போக்குவதுமான அந்த தண்ணீரானது பிரம்ம ரூபமாக ஆயிற்று. அப்போது புருஷன் மிகவும் களைப்படைந்து பிரகிருதியுடன் சேர்ந்து அந்த ஜலத்தில் பற்பல காலம் பிரியத்தோடு துயில் கொண்டான். அந்த மகாத்மாவான புருஷனுக்கு அந்த ஜலசயன காரணத்தால் நாராயணன் என்ற பெயர் வழங்கலாயிற்று. அந்த காலத்தில் அவர்கள் இருவரையும் தவிர வேறொன்றும் உண்டாகவில்லை. பிறகு பரமாத்மா சம்பந்தமான தத்துவங்கள் உண்டாயின. பிரகிருதியினிடத்தில் மகத்தும், அந்த மகத்தினிடத்தில் சத்வம், ராஜசம், தாமசம் என்ற முக்குணங்களும், அம்முக்குணத்தில் இருந்து சப்தம், ஸ்பரிசம், ரூபம், ரசம், கந்தம், அதாவது ஓசை, ஊறு, ஒளி, சுவை, நாற்றம் என்ற பஞ்ச தன்மாத்திரைகளும், அவற்றில் இருந்து ஆகாயம், வாயு, தேயு, அப்பு, பிருத்வி என்ற பஞ்சபூதங்களும், அதாவது வானம், காற்று, நெருப்பு, நீர், நிலம் என்ற ஐம்பெரும் பருப்பொருட்களும், அப்பஞ்சபூதங்களிடமிருந்து வாக்கு, பாதம், பாணி, பாயுரு, உபஸ்தம் என்ற கண்மேந்திரியங்களும், அதாவது வாய், கால், கை, மலவாய், கண், மூக்கு, செவி என்ற ஞான இந்திரியங்களும் ஐம்பொறிகளும், மனம், புத்தி, சித்தம் என்ற அந்த கரணங்களும் உட்கருவிகளும் தோன்றின. இத்தத்துவங்களுக்கு இவ்வாறு எண்ணிக்கை இடப்பட்டது. பிரகிருதி புருஷனை தவிர அத்தத்துவங்கள் ஜலமயமாகும். 24 தத்துவங்களுடன் சேர்ந்துள்ள அத்தத்துவங்கள் பிரகிருதி புருஷர்களால் ஒன்றாக சேர்க்கப்படுகிறது. அத்தகைய தத்துவத்தை தன் சுவாதீனப்படுத்தி கொண்டு பிரம்மஸ்வரூபமான ஜலத்தில் நித்திரை செய்யும் தேவனான நாராயணனது நாபியிலிருந்து எண்ணிறந்த இதழ்களுடன் கூடியதாகவும் தாதுக்களால் பரவியதாகவும் பல யோசனை அகல உயரமும் பல கோடி சூரியகாந்தியும் கொண்டதாகவும் பேரழகுள்ள அதி உன்னத தாமரை மலர் ஒன்று தோன்றியது. அந்த தாமரை மலரிலிருந்து ஹிரண்ய கர்ப்பனான நான் புத்திரனாக உதித்தேன். நாராயணனுடைய மோக மாயையால் நான் அந்த கமலத்தை தவிர வேறொன்றையும் அறியவில்லை. நான் யார்? எங்கிருந்து தோன்றினேன்? நான் யாது செய்ய வேண்டும்? நான் யாருக்கு புத்திரன்? என்னை உண்டு பண்ணியவர்கள் யார்? இவ்வாறான யோசனைகளிலும் சந்தேகங்களிலும் ஆழ்ந்திருந்த எனக்கு ஒன்றும் நிச்சயமாக தோன்றவில்லை. மறுபடியும் நான் வந்த காரணத்தால் மோகமடைந்தேன். பிறகு இந்த தாமரையின் அடிப்பகுதி எங்கு இருக்கிறதோ அங்கு நம்மை சிருஷ்டி செய்தவனும் இருப்பான், அதற்கு சந்தேகமே இல்லை என்று மனோதிடம் செய்து கொண்டு தாமரை மலரிலிருந்து கீழே இறங்கி அநேக ஆண்டுகள் ஒவ்வொரு நாளத்திலும் சுற்றியும் மோகிதனான நான் உத்தமனான அந்த தாமரையின் அடிப்பகுதியை காணவில்லை. பிறகு சந்தேகத்தோடு அதன் மலரையடைய விரும்பினேன். அதன் காம்பு வழியாகவே மேல் நோக்கி ஏறினேன். அப்போதும் மலரின் மொக்கை நான் அடையவில்லை. இவ்விதமாக அக்காம்பின் வழியிலேயே சுற்றி கொண்டிருந்தேன். ஆண்டுகள் பலவாயின. க்ஷண நேரம் நான் களைப்படைந்து மூர்ச்சையானேன். அப்போது ஒரு வாக்கு தவஞ்செய் என்று மங்களகரமாக ஒலித்தது. அந்த வானொலியை கேட்ட நான் 12 ஆண்டுகள் தவம் செய்தேன். அப்போது சங்கு சக்கரம் கதை ஏந்திய திருக்கரங்களோடு ஸ்ரீ விஷ்ணுமூர்த்தி எனக்கு அருள் புரிவதற்காக காட்சியளித்தார். பிரகிருதியோடு உண்டு செய்யப்பட்ட விஷ்ணுவின் அழகிய ரூபத்தை பார்த்த நான் ஆனந்தமடைந்தேன். தங்கமயமான காந்தியோடும் வெளிக்கு சத்வகுண பிரதனான தோன்றிய போதிலும் துஷ்டர்களை நாசஞ்செய்யும் பொருட்டும் உள்ளத்தில் தமோகுண பிரதனாகவும் நாராயணனாகவும் யார் ஒருவர் என் கண்களுக்கு புலப்பட்டாரோ அத்தகைய ஸ்ரீ விஷ்ணுவை நான் கண்டேன், களிப்புற்றேன். அந்த விஷ்ணுவின் மாயை வயப்பட்ட நான் அவரை நீ யார் சொல் என்று கேட்டேன். அவ்வாறு கேட்டதும் விஷ்ணு என்னை பார்த்து, நல்ல விரதமுடையவனே, அடா குழந்தாய், சத்வகுணத்தால் வியாப்தனாக உன்னை நிர்மாணம் செய்தவனும் விஷ்ணுவும் நான் தான் என்பதை அறிந்து கொள். இவ்விஷயம் உண்மை என்று புன்னகை செய்தார். அவரது வார்த்தையை கேட்டதும் நான் அவரது மாயை வசப்பட்டு, எப்படி குருவானவன் தன் சீடனை எளிதாக பேசுவானோ அவ்வாறு படைப்பு தொழில் புரியும் என்னை பார்த்து அடா குழந்தாய் என்று சொல்கிறாய். உன்னை மட்டும் இவ்வுலகங்களை உற்பத்தி செய்கிறவன் என்றும் மாயையை வியாபிக்க செய்யும் விஷ்ணுவென்றும் உலகங்கள் யாவற்றையும் தன்னிடத்தில் வைத்துக்கொண்டு இருப்பவன் என்றும் ரட்சிப்பவன் என்றும் நீயும் ஏன் மோகத்தால் இப்படி பேசுகிறாய்? அதற்கு காரணம் வேண்டாமா? அதை சொல் என்று கேட்டேன். அதற்கு அந்த விஷ்ணு, நானே உலக காரணன், என்னுடைய சரீரத்திலிருந்துதான் நீயே உண்டானாய். இவ்வுலகங்களை உற்பத்தி செய்வதற்குண்டான என்னை நீ மறந்துவிட்டாய். இந்த விஷயத்தில் தவறு உன்னுடையதல்ல, இது எனது மாயையின் செயல். பிரம்மாவே, உண்மையாக சொல்லுகிறேன். முன்பு என்னால் உற்பத்தி செய்யப்பட்ட 24 தத்துவங்களும் என்னிடத்திலேயே இருக்கின்றன என்று கூறினார்.
ஸ்ரீமன் நாராயணனுடைய அந்த வார்த்தையை கேட்டு கோபம் கொண்ட நான், நீ யார்? இவ்வளவு பேசும் உன்னையும் உண்டு பண்ணியவன் ஒருவன் இருக்கத்தான் வேண்டும் என்று கூறி அவருடன் தீவிரமாக வாக்கு யுத்தம் செய்தேன். இவ்விதம் நாங்கள் இருவரும் வாதப்போர் புரிந்து வன்முறை செயலில் ஈடுபட்ட போது எங்கள் இருவருடைய விவாதத்தையும் தீர்ப்பதற்காகவும் எங்களுக்கு ஞானம் தோன்ற செய்யவும் எங்கள் இருவருக்கும் நடுவே அதி அற்புதமானதொரு ஜோதிலிங்கம் உண்டாயிற்று. நாரதா, பல்லாயிரங்கோடி ஜுவாலைகளால் பூரணமாகவும் காலாக்கினிக்கு இணையாகவும் நாச விருத்திகள் இல்லாததாகவும் ஒப்பற்றதாகவும் வாக்குக்கும் மனதிற்கும் எட்டாததாகவும் பிரகாசம் மிகுந்ததாகவும் உலகங்களை உண்டு பண்ணத்தக்கதாகவும் விளங்கிய அந்த ஜோதிலிங்கத்தின் சுடர்களால் மயக்க நிலையடைந்த விஷ்ணு என்னை பார்த்து, பிரம்மாவே, நீ ஏன் யுத்தம் செய்கிறாய்? நான் ஏன் உன்னுடன் யுத்தம் செய்ய வேண்டும்? நம் இருவருக்கும் மத்தியில் தோன்றிய இந்த லிங்கம் எப்படி தோன்றியது? யாரால் தோன்றியது? ஆகவே இந்த இடத்தில் மூன்றாவது நபர் ஒருவர் இருக்கிறார். நம் இருவரின் போராட்டத்தையும் நிறுத்திக் கொள்வோம். அக்கினிமயமாக இங்கே தோன்றியுள்ள இந்த ஜோதிலிங்கம் எங்கு இருந்து உண்டாயிற்று? அதை முதலில் கண்டறிவோம். நான்கு திசைகளிலும் விண்ணிலும் மண்ணிலும் இதற்குரிய ஆதாரம் எங்கிருக்கிறது என்று தேடி காண்போம். அதற்காக நீ அன்னப்பறவையின் உருவத்தை எடுத்துக்கொண்டு காற்றின் வேகத்தை விட விரைந்து சென்று அதிவேகமாக ஆகாயத்தில் புகுந்து ஆராய வேண்டும். நானும் வராக வடிவம் பன்றியுருவம் எடுத்து இந்த லிங்கத்தின் அஸ்திவாரத்தையே கெல்லி பார்த்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு பன்றி வடிவம் எடுத்து பூமியை தோண்டி துளைத்து கொண்டு சென்றார். நாரதா, நான் அன்னப்பறவையின் வடிவம் எடுத்து வானவெளியில் பறந்து சென்றேன். அழகான சிறகுடன் கூடிய நான் அன்று முதல் ஹம்சம் என்றும் ஹம்சராஜன் என்றும் வழங்கப்படலானேன். ஹம்ச ஹம்ச என்று எவனொருவன் ஜபம் செய்கிறானோ நான் அவனாகி விடுவேன். அன்ன வடிவம் ஏற்ற நான் ஆகாயத்தில் காற்றையும் மனத்தையும் விட வெகு வேகமாக பறந்து சென்றேன். ஸ்ரீமன் நாராயணனோ 10 யோசனை நீளமும் 10 யோசனை அகலமும் மேருமலை போன்ற உடலும் குரூரமான நகங்களும் கூர்மையான கோரை பற்களும் ஊழிக்கால சூரியனுக்கு சமமான காந்தியும் நீண்ட மூக்கும் பெருங்குரலும் சிறு கால்களும் மனோவேகமும் கொண்ட ஸ்வேதவராக வடிவம் பெற்று பூமியை தோண்டிக் கொண்டே பாதாள லோகத்திற்கு சென்றார். அவ்வாறு சென்ற திருமால் 1000 ஆண்டுகள் வரை அந்த ஜோதிலிங்கத்தின் அடியை கண்டறிய முடியாமல் பாதாள லோகத்தில் தேடிக்கொண்டிருந்தார். அன்று முதல் எல்லா உலகங்களிலும் ஸ்வேதவராக கற்பம் தோன்றியது.